நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள பத்திரிகை செய்தி பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இடைநிலை ஆசிரியர் தேர்விற்குரிய பணி நாடுநர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு போட்டித் தேர்வு இருபத்தி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடத்தப்பட்டு சான்றிதழ் சரிபார்த்தலுக்கான பட்டியல் முப்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் சில பணி நாடுநர்களிடமிருந்து இணையவழி விண்ணப்பம் சமர்ப்பிக்கும் போது தவறான விவரங்களை குறிப்பிட்டதாகவும் தற்போது அதனை சரி செய்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவும் கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து இடைநிலை ஆசிரியர் நேரடி நியமனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு விண்ணப்பித்து தேர்ச்சி பெற்றுள்ள பணி நாடுநர்களும் எவரேனும் விண்ணப்பத்தில் ஏதேனும் தவறான விவரங்களை தெரிவித்திருந்தால் அதனை சரி செய்வதற்கான வாய்ப்பு மீண்டும் அளிக்கப்படுகிறது. திருத்தம் கோருவதற்கான கையொப்பமிட்ட கோரிக்கை மனுவினை கோரிக்கைக்குரிய ஆதார சான்றிதழ்களுடன் இவ்வாரியத்தின் இணையவழி குறைதீர் மின்னஞ்சல், அதாவது T R B grievances at T N dot G O V dot I N என்ற முகவரிக்கு அல்லது இவ்வாரியத்தில் செயல்படும் குறைதீர் பிரிவினில் நேரடியாக எட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணிக்குள் வழங்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் எட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணிக்கு பின்னர் பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் இவ்வாரியத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது எனவும் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட விண்ணப்பத்தில் தெரிவித்துள்ள தகவல்கள் அடிப்படையில் இறுதி முடிவு எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த பதிவை தற்பொழுது ஆசிரியர் தேர்வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இடைநிலை ஆசிரியர் தேர்வில் தேர்ச்சி பெற்ற பணி நாடுநரிலிருந்து விண்ணப்பங்கள் இணையவழியில் விண்ணப்பிக்கும் போது சில தவறான விவரங்களை குறிப்பிட்டதாகவும் தற்போது அதனை சரி செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ள கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஸோ இந்த கோரிக்கை மனுக்களின் அடிப்படையில் விண்ணப்பித்த விண்ணப்பதாரருக்கு விண்ணப்பங்களை திருத்துவதற்கான வாய்ப்புகளை தற்போது ஆசிரியர் தேர்வாரியம் அறிவித்துள்ளது. அதாவது இந்த திருத்தங்கள் எட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணிக்குள் வழங்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவு தான் தற்பொழுது ஆசிரியர் தேர்வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதுபோன்ற ஆசிரியர் தேர்வு மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாட குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.